என்னையா என்ன செவுத்துல அடிச்சிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஆனதே அடிச்சுக்கிட்டு இருக்கேன், அது கூட உள்ள இறங்க மாட்டேங்குது.
ஏதோ வெளியில அடிக்கிற பரவாயில்ல, அதே உள்ள அடிச்சிட்டு இருந்தேன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது.
என்னமா பண்ணுவேன்?
அதான் சொன்னேன் இல்லையா, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு.
அப்ப விட்டுரு.
ஆமா, நீ மட்டும்தான் இந்த வீட்டுல குடியிருக்கிறதா சொன்னே, கூட ஒரு நாயை வச்சிருக்கையே.
என் வசதிக்கு நாயை தான் வச்சுக்கிற முடியும், உங்களையா வச்சுக்கிற முடியும்? இங்க வருமா, அனாவசியமா நாய்கின்னு சொல்லாத. அது காதுல விழுந்தது வலி வலி வலின்னு கத்தும். இதை என் சொந்த பொண்ணு மாதிரி வளர்க்கிறேன். நீங்க சொன்ன நம்ப மாட்டீங்க. இதை தொட்டியில போட்டு தான் பாப்பா பாப்பான்னு பேர் வச்சேன்.
யோ, நீ தொட்டில போட்டு பேர் வச்சியோ கட்டில போட்டு பேர் வச்சியோ, நாய் நாய் தானையா? நீ சொன்னா நம்ப மாட்டையா? எங்க வீட்டுக்காரு போனதே ஒரு நாள் ஜிம்மின்னு ஒரு நாய் கடிச்சது ஐயா.
போயிட்டான்னு சொல்றீங்க, ஒரு ரூபா அகலத்துக்கு பொட்டு வச்சிருக்கீங்க.
போயிட்டாருன்னா மேல போயிட்டான்னு அர்த்தம் இல்லையா? நாய் கடிச்சு பைத்தியம் பிடிச்சி போயிட்டாரு.
நல்ல மனுஷன் கொடுத்து வச்சவரு.
என்னைக்கு அவரு போயிட்டாரோ அன்னைக்கே நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன வேற கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னா?
அது இல்லையா, நாய் வச்சிருக்கிறவங்க கூட பழக்கூடாதுன்னு. ஆனா நீ எப்படியோ மூடி மறைச்சி நாயோட வீட்டுக்குள்ள வந்துட்ட.
இங்க பாருமா, நான் மூடவும் இல்ல மறைக்கவும் இல்ல. மத்தவங்க மாதிரி என் பாப்பா வளர்க்கல. ஏ பாப்பா, அம்மா ஒரு குட் மார்னிங் சொல்லு. குட் மார்னிங் சொல்லு, ஆனா வாயில புண்ணு. அது மாத்திரம் இல்ல, காலையில எந்திரிச்சு குளிச்சு மொழி பயபக்தியா கந்த சஷ்டி கவசம் தலையில சொல்லும். அமாவாசை ஏகாதசிக்கு ஒரு பொழுது விரதம் இருந்து பட்டினி அடக்கும்.
ஆமா, இதுக்கு எப்படி அமாவாசை ஏகாதசி இல்ல தெரியும்?
நாங்க சொல்லுவோம்லோ.
ஓஹோ,
ஒரு முக்கியமான விஷயம், தெருவுல போய் கண்டத கலையே சாப்பிடாது. விளக்கம்பத்தை கண்டா இப்படி கலந்துக்கிற பழக்கம் இதுக்கும் கிடையாது, என்கிட்டயும் கிடையாது. தெரியுதா?
அப்பாடா, நீ இவ்வளவு சொல்றதுனால நான் நம்புறேன். ஜாகிரதையா பாத்துக்கோ நாய.
அம்மா.
என்னம்மா?
ஒண்ணு இல்லம்மா. இவரு உன்னை பத்தி பெருமையா சொல்லியிருக்கேன். நீ எனக்கு டும்கா கொடுத்துறாத. உன்ன மாதிரி 30 பேரை வளர்த்தேன். அது அது வாயிலி வகுத்துல வாங்கிட்டு கண்ட தெருநாயோட ஓடிடுச்சு. அதே மாதிரி நீ ஏதாவது குண்டக்கா மண்டக்கா பண்ணுன உன்னை கூலிய தோண்டி புதைச்சு புடி புதைச்சு. தெரியுதா? தெரியுதா?
அடேங்க அப்பா, டோட்டலா ரேஞ்சே மாறி இருக்குது. என்னடா ஆதி?
அண்ணே நல்லா இருக்கேனே.
சைக்கமாக்குறியா?
இப்பதானே உங்களை ஜெயிலுக்கு கூட்டி போனாங்க, அதுக்குள்ள 7 வருஷம் ஆச்சா?
ஆயிடுச்சுன்னு கணக்கு பார்த்தானடா வெளியே விட்டுக்கிறானுங்க. டேய், உள்ள உங்க மாமனார பார்த்தேன், பார்ட்டிய பெண்டு கழட்டி நிக்கிறானுங்க. வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆமா, நம்ம மீனாட்சி கல்யாணம் ஆயிடுச்சா?
தெரியாதுண்ணே.
இது கூட தெரியாம எதுக்குடா அந்த ஊர்ல இருக்கிறீங்க? டேய் பண்ணிதே, மீனாட்சி கல்யாணம் ஆயிடுச்சா?
தெரியாதுன்னு சொன்னதுக்கே அடிச்சிருக்கான், அதனால ஆயிடுச்சுன்னே சொல்லிடுவோம். கல்யாணம் ஆயிடுச்சுனே.
ஏய், நான் உள்ள இருக்கிறப்ப ஊர்ல எல்லாம் சேர்ந்து மீனாட்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியா?
அண்ணா என்ன, நான் அந்த மீனாட்சியை சொல்லல, என்ன நம்ம கோயில்ல இருக்க மீனாட்சியை சொன்னேன்.
சின்ன
மாயாண்டி, நீ செத்துட்டுதான் சொன்னாங்களப்பா.
எந்த திருட்டு பையன் சொன்னது காரணத்தை பேமானி சீவிராய்.
அதை விடு, எவனோ சொன்னான். இப்ப வந்துட்டேல்ல, போய் வேலையை பாரு.
அவனுக்கு தென்னாவட்டா போயிடுச்சே. மீனாட்சி, மீனாட்சி, இந்த வீடு தானே, எங்க அவள ஆளை காணோம்? ஒத்தையில இருந்தாலும் ஒழுங்கா தான் வச்சுக்கிறா. என்ன ஒரே ஒரு வருத்தம், திறந்து போட்டு போய்க்கிறா வீட்டை. ஏதோ நான் நுழைஞ்ச பரவாயில்ல, இதே ஒரு ஐயக்க நுழைஞ்சானா சாமான் சட்டை தூக்கிட்டு சங்கத்தை முடிச்சுட்டு போயிருப்பான். வந்தா நாலு புத்திமதி சொல்லணும். அதெல்லாம் நான் சொன்ன கேட்டுக்குவா.
யோ, வாச திறந்திருந்தா மக்களையே உள்ள வந்து படுத்துருவீங்களே. யார் நீ? எந்திரியா.
ஐயோ மீனாட்சி, டோட்டலா ரேஞ்சே மாறி இருக்கிறேமா. நான் தாமா உன் தாய் மாம மாயாண்டி.
நீதானா? ஆமா, எங்க வந்த?
என்னம்மா இது, வராத மாமா வந்துக்கிற இந்த கேள்வி கேக்குறிய? வந்துக்கிறவனுக்கு கோழி அடிச்சு குழம்பு வச்சு கும்பகோண வெத்தலை மடிச்சு கொடுத்து கட்டில அப்படியே என்ன படுக்க வச்சு காலை அமுக்கி விட்டுக்கிட்டே மாமா எப்ப வந்தீங்க, மாமா எப்ப வந்தீங்க அப்படின்னு கேட்டா அந்த ரேஞ்ச் எப்படி, அந்த லெவல் எப்படி? பரவாயில்ல விடே, அதெல்லாம் அப்புறம் கத்துக்கலாம். இத பாத்தியா, உனக்காக என்ன நான் வாங்கிட்டு வந்துக்கிறேன்னு? ஆம்பூர் பாஷா பிரியாணி, இது வந்து திண்டிவனம் தினகரன் கடை அல்வா, இது வந்து மந்திர மல்லி மல்லி. இத பாருமா, புடவை, பரிசு புடவை உனக்காக தான் வாங்கிட்டு வந்துக்கிறேன், சாப்பிடு.
இதெல்லாம் வாங்கிக்கிட்டு எதுக்காக வந்த?
பரிசம் புடவைதான் உனக்கும் எனக்கும் தான்.
யாருக்கு? ஆஹா, இன்னும் அதே நினைப்புலதான் இருக்கியா? இத பாரு, நானா உன் கழுத்தை புடிச்சு தள்ளுறதுக்கு முன்னாடி நீயா வெளியில போயிடு.
<laughs> ரொம்ப கோவமா இருக்க போல இருக்கு. இருட்டும் இருட்டும், கொதிக்கிறதானே குழையும். என்னாச்சு, ஒரு நல்ல நாளா பார்த்து நாலு பேரை கூப்பிட்டு இந்த தாலியை உன் கழுத்துல கட்டி உன்னை என் பொண்டாட்டியா கூப்பிட்டு போறதுக்காக தான் இங்க நான் வந்திருக்கேன்.
அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
நான் இப்பவே கட்டணும்னு சொல்லமா, ஒரு வாரம் ரெண்டு வாரம் போட்டோம், நான் இங்க தானே இருக்க போறேன். அதுக்குள்ள உன் மனசு மாறிடாதா? சூடா இருக்கும்போது சாப்பிடணும். நான் பிரியாணி சொன்னமா, துண்ணு துண்ணு, அதுக்குள்ள நான் ரெண்டு ஒரே விட்டு வந்துடுறேன்.
யோ, என்னையா செவுத்துல அசிங்கம் பண்ற?
அட உடனே நம்ம காலை அரைக்குதுமா.
அப்படியா? ஆமா, காலங்காத்தாலே பைய தூக்கிட்டு எங்கே கிளம்பிட்ட?
காய்கறி வாங்கத்தான். என்ன பண்றது, எல்லா வேலையும் நானே செய்யணும்னு ஆண்டவன் எழுதிட்டானே.
அதுக்குதான் நான் ஒரு யோசனையோட வந்திருக்கேன்.
என்ன கடையில போய் நீங்களே வாங்கி தரதா முடிவு பண்ணிட்டீங்களா?
அது இல்லையா, உனக்கு ஒரு கல்யாணம் ஏற்பாடு பண்றதுன்னு முடிவு பண்ணிருக்கேன்.
நானும் பல விதமா பல ரூட்ல யோசனை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனா என் அழகுக்கும் அறிவுக்கும் ஏத்த பொண்ணு இது வரைக்கும் கிடைக்கலையே.
அழகுக்கும் அறிவுக்கும் அட உன் விஷயமாதாயா, நேத்து சாமிக்கு முன்னாடி பூ போட்டு பார்த்தேன், அதுல ரோசா பூ வந்தது. நீ வேணும்னா பாரு, நாளைக்கு ஒரு பொண்ணு ரோசா பூவோட உன் முன்னாடி வந்து நிப்பா. கட்டிக்கிறியான்னு கேளு, உடனே கால்ல விழுவா.
நிஜமாவா?
சத்தியமா சொல்றியா, என் நாக்குல சரஸ்வதி குடி இருக்கா.
நீங்க வீட்டைத்தான் வாடகைக்கு விடுவீங்கன்னு நினைச்சேன், நாக்கையும் வாடகைக்கு விட்டுருக்கீங்களா?
சும்மா பேசிட்டு இருக்காம புறப்படுங்க, நான் சொன்னதெல்லாம் நடக்கும். காய்கறி நான் வாங்கிட்டு வரேன்.
அப்படியே நெத்தில் கரவன் வாங்கி மோர் குழம்பு வச்சிருங்க. வா வாப்பா.
மோர் குழம்புல நெத்தில் கருவாடா? எதுக்கு?
இல்லம்மா, இது உன் பூவா?
ஆமா.
இது உன் தோட்டத்துல பூத்ததா?
ஆமாயா.
Wonderful, beautiful. நீ நீ என்ன கல்யாணம் கட்டிக்கிறியா?
ஏய்யா, பொம்பளைனா உனக்கு என்ன கிள்ளிக்கிறியா போச்சா? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பார்த்து கட்டிக்கிறியான்னு கேப்ப.
பொம்பளையத்தாமா கட்டிக்கிறியான்னு கேட்பாங்க, இப்ப என்ன ஆம்பளை கேட்க முடியும்? அப்ப எதுக்குமா பூவை தூக்கி எறிஞ்ச?
ஆமா, ஊர்லயே நீதான் பெரிய மன்மதன், உன் மேல பூவை போடுறாங்க. அதோ நிக்குதே அந்த நாய், என் கூடையில இருந்து பூவை தூக்கிட்டு வந்துருச்சு.
தெரியாம நடந்து போச்சு, மன்னிச்சிருமா.
மன்னிக்கிறதா? எப்ப ஒரு கல்யாணம் ஆன பொம்பளைய பார்த்து இப்படி கேட்டியோ உன்னை மன்னிக்கவே கூடாது.
கல்யாணம் ஆயிடுச்சா? இவ்வளவு சின்ன வயசுல உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? கழுத்துல தலையை காணோம்.
தாலி அடக்க வச்சிருக்கையா?
ஆனா அந்த ரசீதாவது கழுத்துல தொங்க விட்டுக்கலாம்ல.
கிண்டலா? யோ கிருஷ்ணா, அழகப்பா, காசி, சந்திரா எல்லாரும் ஓடியாங்க. இந்த ஆளு என்கிட்ட வம்பு பண்றான், ஓடியாங்க சீக்கிரம்.
ஏமா கண்டவங்கள கூப்பிடுற?
கண்டவங்க இல்லையா, என் புருஷங்க.
என்னது கூட்டணி முறையில குடும்பம் நடத்துறாங்களா? வீட்டுக்காரம்பா சும்மா இருந்தவன அடி வாங்க வச்சுட்டு இல்ல, இரு உனக்கு பாக்குறேன். ஓ, இந்த நினைப்புலதான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறியா? இத என்ன செய்யறேன் பாரு. இன்றோடு அழிந்தது உன் அமர காதல், முடிந்தது உன் மோகன வாழ்வு.
உன்னை ஏக் துஜே கிளிய ஹிந்தி படம் பார்க்க கூட்டிட்டு போனது ரொம்ப தப்பா போச்சு. அதே பாணியில சாம்பல பால்ல போட்டு சலப் சலப்னு குடிக்கிறீங்களோ? உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். என்ன அடி வாங்கி கொடுத்த அதே நாய் இங்கேயும் வந்துட்டியா? ஆஹா, அடியே பாப்பா, உன்னை எவ்வளவு கட்டுப்பாடா வளர்த்த. ஏதோ ஒரு பொறுக்கி நாய் பிட்டு பிட்டு பட்டா போட்டு மயக்கினா நீ மயங்கிறதா? அறிவு கட்டவள, போடி உள்ள போடி. இப்ப என்ன பண்ணுவீங்க? என்ன குலைக்கிற? இத பார், நீ கடிச்சா 16 ஊசி, நான் கடிச்சா 32 ஊசி. என்ன முறைக்கிற? என் வீட்டுக்கு முன்னாடி நின்னு குலைக்கிறியா? உன்னை என்ன பண்றோம்? ஏய் ஓடாத நில்லு. ஓடிச்சியா? வந்ததுக்கு இந்த டேப்பு கார்டு மிச்சம். யாருமா வீட்டுல? வெளியே வாமா.
யாருப்பா நீ? என்ன வேணும்?
ஏமா உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
என் மனசுல நான் 1000 நினைச்சிட்டு இருப்பேன், அதெல்லாம் தெருவுல போறவங்க கிட்ட சொல்ல முடியாது. ஆமா, நீ யாரு? உனக்கு என்ன வேணும்?
நாக்க தொங்க போட்டு உட்காந்துருக்கே ஒரு நாய், அது ஓ நாய் தானம்மா?
ஆமா, அது ஏன் நாய் தான். நாயினா அப்படிதான். அதே இப்ப என்ன அதுக்கு?
எங்க நாய் அப்படித்தான். ஒரு நாளைக்கு அளவு எடுத்து உன் நாய் வெட்ட போற, நீ தப்பா எடுக்க கூடாது.
யோ, என்ன தைரியம் இருந்தா என் ஜானியை வெட்டுவேங்கிற?
பின்ன என்னம்மா, என் பாப்பாவை கற்பமாக்கியே திருவண்ணு கங்கணம் கட்டி தெரியுது உன் நாய்.
பாப்பாவா? யாரு?
இந்தா இதான்.
யோ, ஜானி ஆம்பளையா? அவன் அப்படிதான் இருப்பான். நீதான் பொண்ணு வளர்க்கற, நீதான் ஒழுங்கா வளர்க்கணும்.
அது எங்களுக்கு தெரியும். இவருமா, என் பாப்பாவை நான் ரொம்ப கட்டுப்பாட்டோட வளர்க்கிறேன். ஆனா உன் வீட்டு நாய் இது பின்னாடியே சுத்துது, பூவை தூக்கி போடுது, டேப்பு காட்டுல பாட்டை போட்டு மயக்குது. இதெல்லாம் நல்லா இல்ல. இப்ப நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. என் பாப்பா மட்டும் வாந்தி எடுத்தது நான் பயங்கரமான கொலகாரன் ஆயிருவேன்.
என்னையா என்ன பண்ணுவ நீ?
இருமா இருமா இருமா, வாய் வார்த்தை வாயால தான் இருக்கணும். கை நீட்டி அடிக்கிற வேலையெல்லாம் வேணாம். அது போச்சுன்னா போயிடுறேன். கூடிய பாப்பா.
அந்த பயம் இருக்கட்டும். டேய் பாத்தியா, உன்னால ஒரு ஆள் வீட்டு வாசல்ல வந்து கத்திட்டு போறான். நீ ஏன் அந்த பாப்பா பின்னாடியே சுத்துற? நாயே, இரு, உன்னை என்ன பண்றது? இதையும் என்கிட்ட கொண்டு வந்து காட்டுற? ஆஹா, நீ மட்டும் அந்த ஆளை லவ் பண்ணலாம், நான் ஏன் பாப்பாவை லவ் பண்ண கூடாதுன்னு கேக்குறியா?
கிருஷ்ணவேணி, கிருஷ்ணவேணி,
சாமி, என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும்?
இது என்ன ஆச்சரியம், என் பேர் கூட எனக்கு தெரியும். அதை விடு, உன் புருஷன் நாய் கடிச்சு பைத்தியம் முடிச்சு ஓடி இருப்பானே.
ஆமா சாமி, ஆனா அவர் திரும்பி வருவாரா வரமாட்டாரா? என்ன சாமி குங்குமத்தை பிக்கிறீங்க?
என் நெத்திக்கு நாள் பாக்குறேன்.
சீக்கிரமா சொல்லுங்க.
வரமாட்டான்.
அப்பாடா, ரொம்ப சந்தோஷம். இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
ஆஹா, இப்படியாப்பட்ட பதிவிரதைய இந்த ஈரோ லோகத்திலையும் பார்த்ததே இல்லை.
ஏமா, உன் வீட்டை ஒரு வாலியமான பையனுக்கு வாடகைக்கு விட்டுருக்கியா?
ஆமா சாமி.
ரொம்ப அழகா இருப்பானே.
அழகா ஒண்ணு இல்ல, சுமாரா இருப்பான்.
போக போக அழகா பாக்குறதுக்கு அவன் மாங்காய் மடைய மாதிரி இருக்கானு நீ நினைக்காத. அவன் ஒரு தெய்வீக குழந்தை. அவன் நின்ன இடம்லாம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
என்ன சாமி?
கோடி கோடியா பணம்.
பணமா?
அவன் மூலியமா தான் உனக்கு சொத்துக்கள்லாம் கிடைக்க போகுது.
நிஜமாவா சாமி? அதுக்கு நான் என்ன செய்யணும்?
அந்த சொத்துக்கள்லாம் உனக்கு கிடைக்கணும்னா அவன் முன்னாடி வளைஞ்சு நெளிஞ்சு குனிஞ்சு சில பணிவிடைகள் செய்யணும்.
சாமி சொல்லுங்க சாமி.
காலையில எந்திரிச்சு அவன் வீட்டை பெருக்கி நீ கோலம் போடணும்.
செய்யற சாமி.
அவன் துணிமணி எல்லாம் நீ துவைக்கணும்.
செய்யற சாமி.
வாய்க்கு ருசியா இந்த கோழி மணி இல்ல அது சமைச்சு போடணும்.
செய்யற சாமி.
கட்டில அவன் பக்கத்துல உட்காந்து அவன் காலை இதமா பதமா அமைக்கி விடணும்.
செய்யற சாமி. ஆனா அதுக்கு
அதுக்கப்புறம் ஓம்பாடு அவன் பாடு, நான் குறுக்க வரவே மாட்டேன்.
சரி சாமி, நான் இப்பவே போறேன்.
அவன் இருக்க மாட்டானே.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அவன் எங்கேயாவது சாமியா இருப்பான்.
சாமியாரா?
சாமியா போயிருப்பான்.
சரி சாமி, நான் வரேன்.
நானும் வரேன். நீ ஏதாவது காலில் விழுகணுமா?
ஆமா சாமி, நான் மறந்துட்டேன்.
இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கிருஷ்ணவேணி கொண்டாகட்டும், கிருஷ்ணவேணி கொண்டாகட்டும்.
நான் வரேன் சாமி.
கிருஷ்ணவேணி, நாளையிலிருந்து உன் டங்கு டப்பா டான்ஸ். ஏமா, தினமும் வர சமைச்சு வைக்கிற, பாத்திரம் தேய்க்கிற, துணியை துவைக்கிற, வாடகை பணம் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிற, பதிலுக்கு நீ எனக்கு ரூபா கொடுக்குற, வாசலுக்கு முன்னாடி தான் கோலம் போடுறேன்னு பார்த்தா வாசலுக்கு பின்னாடி வந்து கோலம் போடுற. உன் மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
அட சும்மா இறையா.
நீ சும்மா என்ன சொல்லிட்ட பாக்குறேன்னு நினைப்பான், நீ என்ன வச்சுக்கிறதா நினைப்பான்.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, இதெல்லாம் ஒரு குடுப்பினை போட்டு பின்னுங்க.
ஏய், உன்னை கேட்டாங்களா? போடா பரதேசி, அலைய பாரு. இல்லம்மா இந்திரே, இதெல்லாம் எதுக்காக செய்யற?
இப்படி எல்லாம் செய்ய சொல்லி அவர்தான் சொன்னாரு.
அவரா? எவரு?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்.
இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே. ஏமா, நீ செய்யறத பார்த்தா யாரோ ஒரு சாமியார் உங்ககிட்ட வந்து சொன்னது மாதிரியாவும் அதனால நீ செய்யற மாதிரியாவும் இருக்கு.
என்ன என்ன?
இல்ல, இது உன் வீடு, உன் வாசா, உன் கோலமாவு, நீ என்ன வேணாலும் பண்ணலாம். எனக்கு காலுகையெல்லாம் குடையுது, நான் போய் உள்ள போய் படுக்க போறேன்.
காலெல்லாம் குடையுதா? சாமியாரு கால் பிடிக்க சொன்னாரே. ஐயோ
ஐயோ, காலுகையெல்லாம் குடையுதே. நமக்கு யார் இருக்கா? யாரோ காலம் மாதிரி தெரியுதே. ஏங்க அங்க என்ன பண்றீங்க?
கால் அமைக்கிறேங்க.
ஐயோ, உங்களுக்கு எங்க வீண் சிரமம்? எங்க ஆளு நான் மிக்கிறேன், விடுங்க.
இதெல்லாம் அவர் செய்ய சொன்னாரு.
யாரு அந்த சாமியாரா? மோசமான பையன். ஏங்க வேற என்னென்ன சொன்னாரு?
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கைய கொடுங்க.
ஏங்க அந்த லைட்டை அணைக்கிறீங்களா? ஐயோ, நான் லைட் அணைக்க சொன்னோமா?
ஐயோ, தப்பா புரிஞ்சுக்கிட்டுங்க.
பரவாயில்ல, வச்சுக்கோங்க.
ஆமா, என்னங்க இப்படி வேர்த்து கொட்டுது?
வேர்க்கிறது அப்புறம் இருக்கட்டும், நீங்க இப்படி வாங்க.
என்ன டாக்டர் குளிக்கிட்டே இருக்கீங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்க பாப்பா கர்ப்பமா இருக்கு.
அதுக்கு நான் காரணம் இல்ல, கைடுங்க சார். பாப்பா சார், நீங்க தான் பெரிய உதவி பண்ணணும்.
என்ன உதவி?
இது கற்பத்தை கலைச்சிருங்களேன்.
அந்த பாவத்தை மட்டும் நான் செய்யவே மாட்டேன்.
ஏன் சார்?
இந்த மாதிரி பல நாய்களுக்கு நான் கர்ப்பத்தை கலைச்சதால ஆண்டவன் எனக்கு ஒரு புள்ள குட்டியை கூட கொடுக்கல.
இந்த சின்ன உடம்புக்குள்ள இப்படி ஒரு சோகதையா?
பாப்பாவை ஜாக்கிரதையா பாத்துங்க, நான் வரேன்.
Doctor.
I am so sorry.
பாப்பா, இதுவரைக்கும் நான் ஊர்ல தலை நிமிர்ந்து நடந்துகிட்டு இருந்தேன். இப்ப என்ன தலை குனிய வச்சுட்டியம்மா. உன்னை மார்லையும் தோல்லையும் தூக்கி போட்டு வளர்த்தனே, அது கொடுத்த பரிசா இது. நீ எத்தனை குட்டி போடுவியோ, அதை நான் என்ன விலைக்கு விற்பேனோ.
யோ யோ வாயா இங்க. என்ன இதெல்லாம்?
சாமியார் ட்ரெஸ், இதுக்குள்ள ஒரு செம்பு இருக்குமே. ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
இதெல்லாம் உன் பாப்பா எடுத்துட்டு வந்து கொடுத்தது.
பாப்பா காட்டி கொடுத்த கருங்காலியே, உன்னை சும்மா விட மாட்டேன். கட்சி விட்டு கட்சி போடுறேன்.
ஆமா, எதுக்கு சாமியார் வேஷம் போட்டு என்ன இப்படி எல்லாம் வேலை வாங்கின?
நீ இப்படி ஒரு கேள்வியை கேட்கணும்னு தான் பல நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நீ அன்னைக்கு பூக்காத்தி அடி வாங்கி கொடுத்தியே, அதுக்கு பழிக்கு பழி. நான் வீட்டை காலி பண்ணிக்கிறேன், அட்வான்ஸ் கொடு, நான் ஊருக்கு போறேன்.
ஐயோ, எதுக்குங்க அட்வான்ஸ்? நானே உங்களுக்கு அட்வான்ஸ் தானே.
என்னவா சொல்ற?
ஆமாங்க, என்னைக்கு உங்க வாசல்ல கோலம் போட்டேனோ அன்னைக்கே உங்களை பத்தி என் மனசுல புள்ளி வச்சுட்டேன்.
வேணி,
என்னைக்கு என் கையால பரிமாறினேனோ அப்பவே உங்க மேல பாசத்தை வச்சுட்டேன்.
வேணி,
என்னைக்கு உங்க காலை பிடிச்சேனோ.
கிருஷ்ணவேணி, அதுக்கு மேல சொல்லாதம்மா, அதுக்கு மேல சொல்லாத. என் நெஞ்ச தொட்டுட்டம்மா, என் நெஞ்ச தொட்டுட்ட. கிருஷ்ணவேணி,
இதோ வந்துட்டேங்க. பாப்பா, அவர் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, வேற ஊருக்கு போயிடலாமா? சீக்கிரம் வா.
வாங்க. எங்க இருந்தாலும் 12 மணிக்கு கொட்டிக்கிறதுக்கு வந்துருவீங்களே. ஏண்டா, என்ன பத்தி உனக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா? இவ ஆசைய புரிஞ்சுக்குவோம், இவ ஆதங்கத்துக்கு ஒரு வழி பண்ணுவோம்னு ஒரு தடவையாவது யோசிச்சியா? ஆம்பளையா இருந்தா நேரா வாயை திறந்து சொல்லிருக்கலாம். பொட்டச்சியாச்ச, பொசுக்குன்னு எதுவுமே சொல்ல முடியல. என்னடா பாக்குற? இத யார்கிட்ட போய் சொல்றதுன்னு புரியாம நான் பித்து புடிச்ச மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கேன். ஆசைப்படுறதுக்கு மனசு கொடுத்த ஆத்தா அத வாய் விட்டு சொல்றதுக்கு தைரியத்தை கொடுக்கலையே. இந்தாங்க, நீங்க கொட்டிக்கீங்க. நான் இப்படி தனியா புலம்பியே சாக போறேன். ஆமா, இந்த ரோஷத்துல ஒண்ணும் குறைச்சல் இல்ல. அப்படியே போயிட்டாலும் அவரை புடிச்சு கொண்டது நிறுத்துருவியே.
கார் சாவியை காணுமே. ஐயோ, என்னது, இங்க தானே வச்சிருந்தேன். ஒருவேளை கீழே ஏதாவது விழுந்துருச்சா? ஐயோ,
என்ன தேடுறீங்க?
நீங்களா? கார் சாவியை காணாதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
எங்க வச்சிருந்தீங்க?
காருக்குள்ளதான் வச்சிருந்தேன். ஆனா இப்போ டைம் வேற ஆச்சு.
ஒரு வேலை பண்ணுங்க, நீங்க வண்டி எடுத்துட்டு போயிடுங்க, நான் சாவி தேடி வைக்கிறேன்.
என்னம்மா ஒண்ணும் தெரியாது பொண்ணா இருக்க, சாவியை போட்டாதானே வண்டியே ஓடும்.
என்னப்பா இது, பெட்ரோல் போட்டாதான் வண்டி ஓடுன்னு சொல்லுவாங்க, நீங்க என்னமோ சாவி போட்டாதான் வண்டி ஓடுன்னு சொல்றீங்க. என்ன வண்டி வச்சிருக்கீங்க?
அம்பாசிடர்மா, டைம் ஆச்சுமா.
சரி சரி, உங்களுக்கு சாவி தானே வேணும், இருங்க. ஜானி
ஐயோ,
இப்ப வந்துருவா. உங்க சாவி எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துருவான்.
அப்படியா?
வா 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 ஜானி. டேய், இவர் காரை காணுமா?
ஐயோ,
இவர் கார் சாவிய காணுமா?
அப்பாடி,
தேடி கொடு. போ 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 போ.
எங்க போறான்? எங்க போறான்?
கண்டுபிடிச்சு வந்துருவா.
அப்படியா? இப்ப ஏன் குலைக்கிறான்? பின்னாடி பின்னாடி.
எது, இவர் என்ன கட்டி பிடிச்சாதான் நீ சாவிய குடுப்பியா? அதுக்கு வேற ஆளை பாரு. நீ சாவி கொடுத்தா கூட இல்லாட்டி போ.
ஐயோ வேண்டாங்க, அந்த நாய் என்ன சொல்லுதோ அது மாதிரி செஞ்சிடலாம். வாங்க வாங்க.
ஐயோ வேண்டாங்க, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. என்ன விளையாடுறீங்களா?
ஆமா, ஆனா எனக்கு சாவி வேணுமே, please. I want the key please. ஐயோ, ஏமா நாய் குறைச்சதுக்கு இதான் அர்த்தம்னு உனக்கு எப்படிமா தெரியும்?
இல்ல, சின்ன வயசுல இருந்து அதை கூடவே இருக்குதுல்ல, அது என்ன நினைக்குதுன்னு எனக்கு தெரியும், நான் என்ன நினைக்கிறேன்னு அதுக்கு தெரியும்.
சரி,
கூப்பிடாதீங்க, அவன் நல்லா அலைஞ்சு திரிஞ்சு தேடி வரட்டும். எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை அந்த சாவி கிடைக்கலன்னா?
என்ன? ஐயோ பயமுறுத்தாதீங்க, எதுக்கு கூட்டு கேட்டு பாருங்க.
ஜானி,
இப்ப என்ன சொல்லுது?
தேடிட்டு இருக்கேன், அப்படியே இருங்கன்னு சொல்றான்.
இவ்வளவு பேசுற நாய் தமிழ்லயே பேசிக்கலாம், எனக்கும் கொஞ்சம் புரிஞ்சிருக்குல்ல.
இதோ ஜானி வந்துட்டான். வா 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 வா.
மைக்கி மைக்கி, இதே தான் இதே தான்.
இதானே? இனிமே நீங்க எப்ப சாவியை தொலைச்சாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் ஜானி கிட்ட சொல்லி தேடி தர சொல்றேன்.
Thank you. வரேங்க ஜானி, பாய் பாய்.
வாங்க. அடிக்கடி சாவியை தொலைச்சிருங்க. டேய், இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நீ வீட்டுக்கு வா, உனக்கு விருந்தே வைக்கிறேன். ஐயோ, குழம்பு போட்டுட்டேனே. பாத்துட்டு இருக்கேன்ல, முதல்ல சொல்லக்கூடாது.